சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தாயின் கருவிலே உருவாகும் முன்பே நம்மை அழைத்தவரும், பிறந்த பொழுதே பெயர் சொல்லி அழைத்தவரும், ரட்சிக்கிற பொழுது ஊழியத்திற்கென்ற தரிசனத்தை நமக்குள்ளே வைத்து அழைத்தவருமாயிருக்கிற நம்முடைய அழைப்பின் தேவன், அன்பின் தேவன், நம்மை அபிஷேகித்த தேவன், அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஊழியத்திற்கான அழைப்பு உங்களுக்கு கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை குறித்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கிறதே, கர்த்தர் உங்களை ஊழியத்தை பெறுகிறவர்களாக மாத்திரமல்ல, நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக வேண்டும். உங்களுக்கு viduthalay வருவது மாத்திரமல்ல, உங்கள் மூலமாய் பிறர் விடுவிக்கப்பட வேண்டும். உங்களுடைய காயங்கள் ஆற்றப்படுவதை மாத்திரமல்ல, உங்களை கொண்டு பலருடைய காயங்களை ஆற்ற வேண்டும் என்ற நோக்கத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ளே கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வேளை ஆவியானவர் உங்களுக்குள்ளே ஆழமாய் பதிய வைப்பாராக. ஊழியத்தை குறித்த காரியத்தை நான் பேசுகிற பொழுது, ஊழியம் என்பது மற்ற ஊழியர்களை பார்த்து, மற்ற ஊழியங்களை பார்த்து அதற்கேற்ப நம்முடைய ஊழியங்களை நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அல்ல, உங்களுக்கென்று ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு விசேஷித்த தேவனே உங்களை கொண்டு செய்ய விரும்புகிற காரியத்தை அவர் உருவாக்குற காரியத்தை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்களானால், இயேசு ஊழியம் செய்தார், இயேசு நாம் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற அழைப்பை நமக்கு தந்திருக்கிறார். அவர் சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல தேசத்தாரையும் சீஷராக்குங்கள், உபதேசம் பண்ணுங்கள், அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். நீங்கள் போய் ஜெபிக்கிற பொழுது விசுவாசிக்கிற உங்கள் மூலமாய் நடக்கிற அடையாளங்கள் என்ன? என் நாமத்தில் நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள், நவமான பாஷைகளை பேசுவீர்கள், வியாதியஸ்தர் மேல் கையில் வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சுகமாவார்கள், சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தாலும் அது உங்களை சேதப்படுத்தாது, சர்ப்பங்களை எடுப்பீர்கள், இதெல்லாம் சொன்னார் இல்லையா? இதெல்லாம் ஊழியம் செய்கிற பொழுது ஊழியம் செய்கிறவர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நமக்கு அஸ்திபாரப்படுத்துகிற ஒரு வெளிச்சமாக இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற அன்பான ஆலோசனை, ஊழியம் செய்கிற காரியம் என்றைக்காவது ஒரு நாள் திடீரென்று நமக்குள்ள வந்து அந்த நேரத்தில் நான் திடீரென்று எழும்பி நினைக்காதீங்க. இந்த நாளிலேயே ஆண்டவர் உங்களுக்குள்ள இந்த காரியத்தை உள்ளே விதைத்து கொண்டே இருக்கிறார். ஊழிய விதை என்பது உங்களுக்குள்ளே போடப்படுகிற பொழுது அந்த விதையிலே ஜீவன் இருக்கிறது. அந்த விதை உங்களுக்குள்ளாக முளைத்து எழும்புகிற பொழுது சிறிது சிறிதாக நாம் ஊழியத்தில் செய்ய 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 ஆண்டவருடைய ஊழியத்தின் பகுதியிலே வாசல்கள் அதிகமாக திறக்கப்படுவதை பார்க்கலாம். ஜனங்கள் அதிக அதிகமாக நம்ம இடத்துல விடுவிக்கப்படுகிற காரியத்துக்குள் வருவதை பார்க்கலாம். நம் மூலமாய் தேவன் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் வியாதிஸ்தர்கள் சுகமாகிற காரியம், ஜனங்கள் ரட்சிக்கப்படுற காரியம், ஜனங்கள் கட்டப்பட்ட நிலைமையிலிருந்து கட்டவிழ்க்கப்படுற காரியம் எல்லாம் நடக்கிறது நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். நம்ம திடீர்னு ஒரே நாள் 1000 பேர் வருவாங்க, அந்த 1000 பேருக்கு முன்னால் நான் நிற்பேன், அப்போ தான் என் ஊழியம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படி செய்யவே இல்லை. அவர் படிப்படியாக செய்த பொழுது அவர் தேவனுக்குள்ளே தன்னை பலப்படுத்துகிற காரியத்தை செய்தார். ஜெபித்து வேத வசனத்தை தனக்குள்ளே நிரப்புற வேலை செய்தார். அடுத்து ஆவி நடத்தினாலே அவர் ஒரு தனி இடத்துக்கு போகிறார், ஒரு கிராமத்துக்கு போகிறார், ஒரு நபருக்கு தனியாக சந்திக்கிறார். அந்த வேலை போகிற பொழுது ஊழியத்துக்கு உருவாக்குற ஆட்களை அழைக்கிறார். இப்படி பல காரியங்கள் நடக்கிறத பார்க்கிறோம். அப்படி வருகிற பொழுது முதல்ல சிறு கூட்டமாக இருக்கலாம், அடுத்து பெருங்கூட்டமாய் மாறும். முதல்ல சின்ன சின்ன ஊழியம் செய்த போல இருக்கலாம், அடுத்து பெரிய பெரிய ஊழியங்களாக நடக்கும். ஒன்றுமே நடக்காது போல முதல்ல காணப்படும், ஆனால் பிறகு போகும்பொழுது ஏராளமான காரியங்கள் நடக்கும். இதெல்லாம் உங்களுக்குள்ள ஆண்டவர் சொல்லிக் கொடுக்க விரும்புகிற நற்காரியம் என்று அறிந்து கொள்வீரானால், ஆண்டவரே என்னை ஊழியத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறேன், நான் உமக்காக பயன்பட அர்ப்பணிக்கிறேன், என்னை பயன்படுத்தும், என்னை அழைத்து விட்டீர் என்பதை நான் நிச்சயமாக அறிந்திருக்கிறேன், நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறேன் என்பதை புரிந்து கொண்டேன், என்னை பயன்படுத்துங்கப்பா. நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் உங்களை எழுப்பி பயன்படுத்துவார். எங்களோடு கூடவே இருந்து எங்களை உருவாக்குறவரும் எங்களை ஊழியத்திற்கென்று அழைத்து ஊழியத்திலே பயன்படுத்துவதற்கென்ற தரிசனத்தை உயிர்ப்பிக்கிறவருமா இருக்கிறாங்களப்பா. உம்முடைய பிள்ளைகளாக நான் செபிக்கிறேன், நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக இந்த ஊழியத்தின் தரிசனத்தை உயிர்ப்பிப்பீராக. ஊழிய தரிசனம் பிரகாசமாய் வெளிப்படுவதை பார்த்து இவங்க பல விதத்தில் ஊழியம் செய்கிறவர்களாய் பயன்படுவார்களாக. விடுதலையின் ஊழியத்தில் உள்ளார்ந்த சுக ஊழியத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு திறந்த வாசல்கள் வருவதை காண்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.